வணக்கம், என் பேர் ராம், முதலீட்டு களத்தோட வாசகன். என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஐபிஓக்கள் இதை யாரெல்லாம் முதலீடு செய்யலாம்? ஏன்னா என்னுடைய நட்பு வட்டத்தில் பார்க்கும்போது இந்த ஐபிஓக்கள்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சூதாட்டம் மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாரும் இதை நம்ம அப்ளை பண்ணுவோம், வந்த உடனே அது லிஸ்ட் ஆகும், லிஸ்ட் ஆன உடனே அது ஒரு பெரிய லெவலில் அது ஒரு வாரத்துக்குள்ளேயோ ஒரு 2-3 நாளுக்குள்ளேயோ அதோடைய விலை ஏறும், பங்கோட விலை. உடனே விற்று குறுகிய காலத்தில் லாபத்தை சம்பாதிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பல பேர் இதில் முதலீடு செய்கிறது நான் பார்க்குறேன். ஐபிஓக்கள்ங்கிறது இப்படிப்பட்ட ஒரு முதலீடு தானா அப்படிங்கிறது ஒரு ஆரம்ப கால இன்வெஸ்டருக்கு எப்படி இதை அணுகணும்? முதல்ல ஒரு தேர்ந்த இன்வெஸ்டர் தான் அணுகணுமா? சாதாரண ஆட்களும் ஐபிஓக்களுக்கு அப்ளை பண்ணலாமா?
Viewers வீடியோல நண்பர் ராம் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமானது. IPO அப்படிங்கிறது யாருக்காக அப்படின்னு கேட்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் ஐபிஓன்றது நிறுவனங்களுக்காகத்தான். நிறுவனங்களுடைய நிதி தேவைகளை நிறைவேற்றத்தான் ஐபிஓக்கள் வருகின்றன. சில நேரங்கள்ல நிறுவனத்துக்கு நிதி தேவை இருக்காது, ஆனால் நிறுவனத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு நிதி தேவைப்படும். சோ IPO யாருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒன்னு நிறுவனங்களுக்கு, அல்லது நிறுவனம் சார்ந்த முதலீட்டாளர்களுக்கு, அல்லது நிறுவனத்தினுடைய ப்ரமோட்டருக்கே பணம் வேணா கூட அவங்களுக்கும் தான் IPO. அப்ப இதுல இன்வெஸ்டர் எங்க வரான் அப்படிங்கிற கேள்வி வருகிறது. தெளிவா புரிஞ்சுக்கணும், ஐபிஓல இன்வெஸ்டருடைய ரோல் அந்த நிதி தேவையை நிறைவேற்றுவது அப்படிங்கிறது தான். நீங்க பணத்தை கொடுக்க வரீங்க, அந்த தேவையை நிறைவு செய்யறீங்க அதன் மூலமாக, அதுதான் இன்வெஸ்டருடைய ரோல். இதுல யாருக்கு ஆதாயம், பணம் கொடுக்கிறவனுக்கு என்ன ஆதாயம், இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கேள்வி. யார் பங்குகளை விற்கிறார்களோ அவங்களுக்கு பணம் அவசரமாக தேவைப்படுகிறது. அந்த அவசர தேவையை நிறைவேற்றத்தான் அவங்க பங்குகளை விற்கவே வருகிறார்கள். இந்த அவசர தேவையை புரிந்து கொண்டு அதிலிருந்து தான் என்ன ஆதாயம் தேடலாம் அப்படின்னு வர்றவன் தான் முதலீட்டாளர். என்ன மாதிரி ஆதாயம் தேடுறான் ஒரு முதலீட்டாளர்? நான் பணத்தை இன்னைக்கு போடுறேன், ஒரு 10 நாள்ல லிஸ்டிங் வந்துடும், இந்த 10 நாளைக்குள்ள எனக்கு ஒரு 10% 20% இல்ல அதுக்கு மேலேயும் கிடைக்குமா அப்படின்ற ஒரு நப்பாசையில் தான் அவன் அந்த ஐபிஓல இன்வெஸ்ட் பண்றான். பொதுவா ஐபிஓல இன்வெஸ்ட் பண்றவங்க 5 வருஷம் கழிச்சு எத்தனை பேர்ட்ட அந்த IPO இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப குறைவானவர்கள்ட்ட தான் அந்த பங்குகளை இன்னும் இருக்கும். முக்காவாசி பேர் வித்துட்டு போயிருப்பாங்க. நீங்க 2 மாசம் கழிச்சு பார்த்தாலே அந்த இன்வெஸ்டருடைய ப்ரொஃபைல் வந்து தலைகீழாக மாறிவிடும். வாங்கின முக்காவாசி பேர் வித்துட்டு போயிடுவாங்க. சோ IPO என்பதே இந்த மாதிரி குறுகிய காலகட்டத்தில் பணத்தை சம்பாதிக்கணும்னு தேடி வரக்கூடிய முதலீட்டாளர்களால் தான் வாழ்கிறது. இல்லைன்னா ஐபிஓ வந்து நிறைவேறாது. ஏன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்டர் என்ன நினைப்பானா, ஐபிஓ எல்லாம் வரட்டும், பங்கு ஃபர்ஸ்ட் ட்ரேடிங்க்கு வரட்டும், லிஸ்ட் ஆகட்டும், கொஞ்ச நாளைக்கு பரிவர்த்தனைகள் நடக்கட்டும், காலாண்டு நிதி அறிக்கைகள் வரட்டும், அதெல்லாம் பார்த்து பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு முடிவு பண்ணுவோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வாங்குவோன்றதான் ஒரு முதலீட்டாளனுடைய மனநிலை. ஆனால் ஐபிஓல வரக்கூடியவர்கள் முதலீட்டாளர்கள் அல்ல, முக்காவாசி பேரு வர்த்தகர்கள், வணிகர்கள். வாங்கிட்டு குயிக்கா என்ன பணம் பண்ணலாம்னு தேடக்கூடியவர்கள் தான். சோ நீங்க சொல்ற மாதிரி இதை ஒரு லாட்டரியா உங்க நண்பர்கள் பார்க்கிறார்கள் சொன்னீங்க. நான் சந்தைக்கு வந்த காலத்திலிருந்து இன்று வரை முதலீட்டாளர்கள் ஐபிஓவை லாட்டரியா தான் பாக்குறாங்க. அடிச்சா ஒரே ஷாட்ல அப்பாயின்மெண்ட் ப்ராஃபிட்டுக்கு வாங்கிட்டு போயிடலாம். ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட அந்த சினிமால ஒரு பிச்சு மாதிரி தான், அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மாதிரி இங்க அடிச்சாம்பாரு அலாட்மெண்ட், அப்பாயின்மெண்ட்டுக்கு பதிலாக அலாட்மெண்ட், அவ்வளவுதான். ஸோ இந்த லாட்ரி வியாபாரத்துல முதலீட்டாளர்கள் அதிகம் பங்கேற்கிறார்கள். இது ஏதோ சின்ன முதலீட்டாளர்கள் 2 லட்சத்துக்கு கீழே போடுறவங்க தான் இந்த மனப்போக்கில் இருக்காங்கன்னு தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க. இன்ஃபேக்ட் ஐபிஓல வரக்கூடிய ஜென்யூன் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னா அது இந்த சின்ன முதலீட்டாளர்கள் தான். ஹெச்என்ஐஸ மாதிரி சூதாடிகளை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. நைக்கா அப்படின்னு ஒரு இஷ்யூ வந்து உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த இஷ்யூல ஒரு பேமெண்ட் கம்பெனியினுடைய ப்ரமோட்டர், இப்ப அவர் இல்ல, அவர் கம்பெனில இருந்து வெளியேற்றிட்டாங்க, ஆனா அப்ப இருந்தாரு. அவர் வந்து அப்ளை பண்ணணும்னு பாக்குறாரு. எப்படி பண்ண பாக்குறாருன்னா, அவர் 1 ரூபா போடுவாரு, அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரைவேட் வங்கி 5 மடங்கோ 10 மடங்கோ எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்கும். சோ 1 ரூபாய் தன் காசை வச்சுக்கிட்டு பல மடங்கு அதிகம் பணத்தை போட்டு ஐபிஓல காசை வாங்கி உடனே அதை விற்கணும்னு அவர் நினைக்கிறாரு. ஏனோ அவருடைய அப்ளிகேஷன் அந்த காலகட்டத்தில் லாட்ஜ் ஆகல, அது வந்து சரியான நேரத்தில் கொடுக்கப்படவில்லை, அல்லது எதுலயோ பிரச்சனை இருந்தது. இந்த பிரச்சனை வந்து லிஸ்டிங் ஆன உடனே அந்த ஆளை வந்து அவ்வளவு கோவப்பட வச்சுது. சோசியல் மீடியால போய் அந்த வங்கிக்கு எதிராக கண்ணாபின்னான்னு பேசினார். Public war between a unicorn founder and a bank. எதுக்காகனா இந்த லாட்டரியில தன்னால பங்கேற்க முடியல, தன்னை சாராத பணத்தை இந்த வங்கி பணத்தை வைத்துக் கொண்டு அவரால் சம்பாதிக்க முடியலன்னு ஏற்கனவே பில்லியன் டாலர் கம்பெனியை உருவாக்கின ஒருத்தர் நடத்துக்கிறார். இதுதான் HNI சராசரி மனப்போக்கு. முக்காவாசி பேர் கடன் வாங்கி பல மடங்கு பணத்தை போட்டு அதுல ஒரு ரொட்டேஷன் அடிச்சு வெளியே போனோம்னு பார்ப்பாங்க. எல்லா கம்பெனிலுமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். ஸோ ஈஸி மணி பண்றதுக்கு HNIs, அதாவது ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ், பெரும் பணக்காரர்கள் ஐபிஓ பெரிய கருவியா பாக்குறாங்க. அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஆடுகளம், இங்கதான் அவங்க ஈஸியா பணம் பண்ண முடியும்னு முடிவா இருக்காங்க. அதுக்கும் அவங்க காசு போட்டு பண்ண ரெடியா இல்ல, வங்கி காசை வச்சுக்கிட்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சோ வங்கிக்கு என்ன, 10 நாளைக்கு கடன் கொடுத்து நல்ல வட்டி சம்பாதிக்க முடியுது, அதனால அவங்க அதுல அதிக நாட்டம் கொள்கிறார்கள். சோ இதுல எல்லாருமே இந்த ஐபிஓ அப்படிங்கிற ப்ராசஸ் ஒரு சூதாட்டமா மாத்திட்டாங்க அப்படிங்கறத உண்மை.
இதை சூதாட்டமா மாத்துறது மூலமா யாருக்கு ஆதாயம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல பணம் யாருக்கு போறது அப்படின்னு நான் சொன்னேன். அதனால யாருக்கு ஆதாயம்னா யார் விற்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதாயம். அடுத்த கட்ட ஆதாயம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வேகத்தையும் அவசரத்தையும் ஆர்வத்தையும் தூண்டுபவர்கள் அவங்க தான் இந்த ஐபிஓ விற்க உதவுறாங்க. அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ் இருப்பாங்க, மெர்ச்சன்ட் பேங்கர்ஸ் இருப்பாங்க, எல்லாரும் ஃபீஸ் வாங்கிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதாயம். இதுக்கு அடுத்தது கிரே மார்க்கெட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இஷ்யூ லிஸ்டிங் வரதுக்கு முன்னாடியே ஜிஎம்பி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, கிரே மார்க்கெட் பிரீமியம்னு. அதுதான் சூதாட்டத்தினுடைய அச்சாணி. இந்த அச்சாணி இல்லைன்னா சூதாட்டமே நடக்காது. கிரே மார்க்கெட் பிரீமியம் வச்சு ஐபிஓக்கு கிராக்கி அதிகரிக்கிறாங்க. முதல்ல ஓ இவ்வளவு விலைக்கு இன்னைக்கே போகுதா, அப்ப நம்ம அப்ளை பண்ணா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா இந்த விலைக்கு வித்துடலான்னு இந்த கிரே மார்க்கெட் பிரீமியம் வச்சு முக்காவாசி இன்வெஸ்டர்ஸ் கணக்கு போட்டு பணத்தை ஐபிஓல போடுறாங்க. ஸோ இந்த கிரே மார்க்கெட் பிரீமியம் என்பதே உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான், அது உண்மை இல்லை. பல தருணங்கள்ல அது தோத்து போயிடும். ஆனா இதை உருவாக்கிட்டு அந்த கிரே மார்க்கெட் பிம்பத்தை விட முதலீட்டாளர் ஆர்வம் இன்னும் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிம்பம் நின்றுடும், அது உண்மைன்ற மாதிரி ஆயிடும். ஆனா அது நிலைக்காது. உதாரணத்துக்கு சொல்றேன், பர்கர் கிங்ன்ற கம்பெனி வந்தது. சொற்ப விலைக்கு தான் அவங்க அந்த ஐபிஓ பண்ணாங்க. இன்னைக்கு இருக்கிற விலையோட கம்பேர் பண்ணும்போது அதை விட குறைவான விலையில தான். அங்கேருந்து கிரே மார்க்கெட் பிரீமியம் நல்லா வருது. ஸோ 100 ரூபாய்க்கு மேல அது முதல்லயே ட்ரேட் ஆகுது. ஆனாலும் அவ்வளவு பேருக்கு அந்த ஷேர் கிடைக்கலன்னு அவங்க எல்லாம் மார்க்கெட்ல வந்து வாங்கும்போது 200 சொச்சு ரூபாய்க்கு போகுது. இதெல்லாம் ஒரு 10 நாள்ல நடக்குது. ஆனா இன்னைக்கு என்ன விலை நீங்களே போய் கம்பேர் பண்ணுங்க. இன்னைக்கு விலை கூட நிஜம் இல்லை. நிஜமான மதிப்பு வந்து டிஸ்கவர் பண்ணப்படும், இன்னும் கொஞ்ச நாள்ல தான் தெரிய வரும். ஆனால் அந்த குறுகிய காலகட்டத்தில் ஆடின ஆட்டம் இருக்கு பாருங்க, அது எல்லாமே கிரே மார்க்கெட் பிரீமியம் வச்சு உருவாக்கப்பட்ட அடிப்படை விஷயங்கள் தான். அந்த அடிப்படையில தான் அந்த மதிப்பு உருவாக்கப்பட்டு, அந்த மதிப்புல ஒரு ஸ்கார்சிட்டி, பங்கு தட்டுப்பாடு உருவாக்கப்பட்டு, அந்த தட்டுப்பாடை திருத்திக்கிட்டு எல்லாரும் வாங்க வந்து இன்னும் விலையை கூட்டினார்கள். சோ ஒரு தவறு பல தவறுகளுக்கு விதையாகிறது. இதுவும் ஐபிஓல சராசரியாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். சோ ஐபிஓ என்பது முதலீடு என்று சொல்வது அவ்வளவு எளிதல்ல, சரியும் அல்ல. ஐபிஓ என்பது சூதாட்டம் தான், ஐபிஓ என்பது வணிகம் தான், ஐபிஓ என்பது வர்த்தகம் தான். அதுக்கு அப்புறம் தான் முதலீடு நடக்கும். எப்போனா அந்த ஐபிஓ மதிப்பெல்லாம் அடங்கி ஒரு இடத்துல நிலையான மதிப்பை அடைந்த பிறகுதான் முதலீட்டு ஆர்வம் அந்த கம்பெனியில வர ஆரம்பிக்கும். இடைப்பட்ட காலத்துல இருக்கக்கூடிய மொத்த ஆர்வத்தில் பெரும் பகுதி சூதாட்ட ஆர்வம் தான், முதலீட்டு ஆர்வம் மிக குறைவானது. அப்படி குறைவான முதலீட்டு ஆர்வம் தான் பிறகு வளர்ந்து நிறைவான முதலீட்டு ஆர்வமாக மாறும். அதற்கு ஐபிஓ எந்த காரணமும் இல்லை. ஐபிஓக்கு அப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் காரணம். இதுதான் ராம் என்னுடைய பதில் உங்களுக்கு. ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டா அதை எப்படி அணுகணும்ன்ற ஒரு தெளிவு நமக்கு பிறக்கும். அந்த தெளிவோடு நம்முடைய முதலீட்டு பயணம் அமைந்தால் நிச்சயமா அது ஒரு நல்ல பயணமாக அமையும். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.